அன்பு நேயர்களே வணக்கம். தை மாதம் பிறந்து விட்டது. மகர சங்கராந்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த சோபகிருது ஆண்டினுடைய ஒரு மகத்தான உத்தராயண புண்ணிய காலம் அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த தை பிறந்து விட்டது. தைக்கு மகர மாதம் என்று ஒரு பெயர் உண்டு. பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகத்தோடு கொண்டாடப்படும் திருநாள்தான் இந்த தை திருநாள், பொங்கல் திருநாள். நம்முடைய நாடு பார்த்திங்கன்னா விவசாய நாடு. மண்ணையும் மழையையும் சூரியனையும் அப்புறம் கால்நடை என்று சொல்லப்படுகின்ற ஆடு மாடுகளையும் நம்பி உள்ளவர்கள் நாம். ஒரு காலத்தில் அதுதான் பிரதானமாக இருந்தது. ஆடு மாடு இல்லாத ஒரு வீடே கிடையாது. அதனால தான் மற்ற பண்டிகைகளை விட இந்த பொங்கல் பண்டிகையை ரொம்ப உற்சாகமாகவும் ஆத்மார்த்தமாகவும், மற்ற பண்டிகையெல்லாம் கொஞ்சம் டவுன் அந்த மாதிரி நகரத்திலே இருக்கக்கூடியவர்கள் தான் கொண்டாடுவார்கள். ஆனால் உள்ளூர் அந்த கிராமத்திலேயும் ஓஹோன்னு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, பழைய காலத்திலேருந்து கொண்டாடப்படுகின்ற பண்டிகை எதுன்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். அந்த பொங்கல் பண்டிகையில் முதல்ல இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு எது நல்ல நேரம் என்பதை நம்ம பார்த்துறோம். பொங்கல் பானை வைக்கணும் இல்லையா? புது பானையில் புது பச்சரிசி சர்க்கரை சேர்த்து நம்ம முற்றத்தில் வச்சு, இதெல்லாம் அடுப்பில் வந்து நம்ம சமையல் அறையில் கிச்சனில் வைக்கக்கூடிய பண்டிகை கிடையாது. இது வெளியில் தான் வச்சு நம்ம செய்கிறது தான் முறை. அப்போ அது மாதிரி முற்றத்தில் கொண்டாடுகின்ற பண்டிகை இது. அதனால் நல்ல நேரமாக பார்த்து பொங்கல் பண்டிகையை வைக்கணும். அந்த பொங்கல் நல்ல முறையில் பொங்கிச்சன்னா நம்முடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் பொங்கும் அப்படி என்று ஒரு பொருள். அதுக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைங்கிறதால ஏழரை ஒம்பது ராகு காலமாக போயிடுது. அந்த ராகு காலத்தில் நம்ம பொங்கல் பானையை வைக்கக்கூடாது. அந்த சூரிய உதயத்தை பொறுத்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூடும் குறையும். அந்த சூரிய உதயத்தை அந்தந்த ஊர்க்காரங்க பார்த்துக்கணும். இப்போ பொங்கல் பானையை வச்சுக்கிட்டு படைக்கிறது இருக்குது இல்லையா, அது பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நண்பகலில் சூரியன் உச்சியில் வரும்பொழுது அந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் இந்த பொங்கல் படையலை போடலாம். இப்போ மாதங்களில் உயர்வானது தை மாதம். அதில் ரொம்ப முதல் நாள் அன்னைக்கு இந்த பொங்கல் வைத்து படைப்பது என்பது இனி வரக்கூடிய நாட்களெல்லாம் நமக்கு இனிப்பாகவும் பொங்கல் பொங்குவது போல பொங்கக்கூடிய நாட்களாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு அந்த சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த சூரிய பகவானுக்கு அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளானிய ஸ்ரீமன் நாராயணனையும் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். ஒருவன் தன்னுடைய வாழ்வின் முன்னேற்றத்துக்கு எதை எதிர்பார்ப்பான்? விடியலை எதிர்பார்ப்பான். அதே போல் ஏதாவது ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் ஆரம்பிக்கணும்னா தை பிறக்கட்டுங்க, தை வந்துடட்டும், எல்லாம் நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம் உண்டு இல்லையா?
இந்த பொங்கல் பண்டிகை என்று அந்த காலத்துல எல்லாம் விவசாயம் செய்வாங்க. அறுத்த நெற்கதிர்களை எல்லாம் வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. அந்த கதிர்களையெல்லாம் பகவானுக்கு படைப்பாங்க. வீட்டின் வாசல் நிலைப்படியில் பசுஞ்சாணம் போட்டு ஒட்டி அதில் இந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் போட்டு பூஜை செய்வார்கள். அதே போலவே ஒரு அழகான வளையமாக கட்டி ஒரு தூக்கு கூடு போல வீட்டில் தொங்க விடுவதும் உண்டு. இன்றைக்கும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகளெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு மரத்தூண்களின் மேல் இந்த நெல்மணி கதிர்களாலே கட்டப்பட்ட பிரிமனை வளையங்களை நீங்கள் இப்பயும் பார்க்கலாம். அங்கே சின்ன சின்னதாக இந்த தானியங்களை வந்து பறவை, சிட்டுக்குருவியெல்லாம் வந்து அது சாப்பிடும். அப்படி வர வர அந்த சின்ன கிரீச் கிரீச் சத்தம் கேட்கும் பொழுது அந்த குடும்பத்துக்கு சகல விதமான மங்களங்களும் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த ஆண்டு தை மாதம் பிறக்கக்கூடிய காலத்தை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். எப்படி பிறக்குது? எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது, பஞ்சாங்கத்தை கேட்கறதுன்னுட்டு ஒரு வழக்கம் இருக்குது. பஞ்சாங்கம் படித்தாலும் படிக்காட்டி போனாலும் யாராவது சொல்ல கேட்கணும். இந்த சங்கல்பத்திலேயே முதல்ல அதுதான் முதல் விஷயமாக வரும். குறைந்தபட்சம் மற்ற நாட்களில் நம்ம கேட்குறோமோ கேட்குறையோ, தை மாதம் முதல் நாள் அன்னைக்கு நமக்கு எப்படி இருக்குது, நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எப்படி பிறக்குது? மேஷ ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அவர் வக்ரகதி நீங்கி நல்ல சுபயோகத்தோடு இருக்கிறார். கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். கும்பராசி ஆட்சி வீடு, அதில் சனி இருக்கிறார். அந்த சனியினுடைய வீட்டில் தான் சூரியன் பிரவேசம் பண்ணுறார். அதுதான் மகர மாதம். சதய நட்சத்திரத்தில் தான் தை மாதம் பிறக்கிறது. இது ரொம்ப அற்புதமான ஒரு கிரக நிலை. இந்த மாத ராசியான மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா எந்த தீய கோள்களினாலே தரிசனம் இல்லை. எந்த கெட்ட கோளும் அந்த மகர ராசி, அதாவது சூரியன் பிரவேசிக்கக்கூடிய இந்த தை மாத ராசியை பார்க்கவில்லை என்பதே ஒரு பெரிய திருப்தி தான். அதனால் இந்த தை மாத பிறப்பு அடுத்து வரும் மாதங்களிலே எல்லாம் சுபமான காரியங்களே நடக்கும் என்பதை காட்டுகின்றது. அதற்கான பிரார்த்தனையை நம்ம செய்கிறதுக்கு தான் தை மாதம் முதல் நாள் வழிபாடு. இந்த உத்தராயண புண்ணிய காலம் இல்லையா, அதனால் தைப்பொங்கல் அன்று பாலிலே புத்தரிசி போட்டு பொங்கச் செய்து அதை சூரிய பகவானுக்குரிய ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி அந்த சூரிய பகவானுடைய ஸ்லோகங்களெல்லாம் கீழே கொடுத்திருக்கிறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த வெளி வெ வெளியில் வச்சு தூபதீபங்களெல்லாம் காட்டி வழிபட வேண்டும். இதன் மூலமாக நமக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உடல் வலிமை, நல்ல கண் பார்வை, தீர்க்கமான ஆயுள், மன அமைதி இதெல்லாம் உண்டாகும். காரணம், சூரியன் ஆத்மகாரகன். அவனை வழிபடுவதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய அந்த முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு அதிகாலையில் எழ வேண்டும். வீட்டு முற்றத்திலே கோலமிட வேண்டும். நடுவிலே புது பானையிலே புது அரிசி இட வேண்டும். முற்றத்திலே பொங்க வைக்க வேண்டும். புதிய பானைக்கு புதிய மஞ்சளை காப்பாக அணிவிக்க வேண்டும். அந்த மஞ்சள் கொத்து, புதிய கரும்பு, புதிய காய்கறி எல்லாத்தையும் அன்னைக்கு புதுசாக தான் பயன்படுத்தணும்.
அதெல்லாம் கொண்டு வந்து அன்றைக்கி ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த பனங்கிழங்கு, நம்முடைய கொடி வழி காய்கறிகள்னு சொல்லுவோம். அதாவது கொடியில் காய்க்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப பேர் வீட்டில் கொடியில் இந்த காய்கறிகளெல்லாம் அவரைக்கொடி, புடலை, கத்திரிக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த கிழங்கு வகையில் இந்த ரெண்டு கிழங்கு வச்சு அன்றைக்கி படைப்பாங்க. அதெல்லாம் படையலாக வைக்கப்படும். அந்த சென்னல் பச்சரிசி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தவிடு போக்க மாட்டாங்க. அதில் நீர் சேர்த்து சமைத்து பருப்பு குழம்புடன் உண்பதுங்கிறது ஒரு மரபு இருக்குது. அது அந்த குழம்பு பண்ணி இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் போட்டு இந்த குழம்பு நாளைக்கு இந்த தை மாதம் முதல் நாள் அவசியம் செஞ்சு படைக்கணும்னுட்டு ஒரு மரபு இருக்குது. அதே மாதிரி இந்த தலைவாழையில் நிறைகுடம் வைத்து விளக்கேற்றி அந்த கதிரவனை வணங்கி பொங்கலிடத் தொடங்குவார்கள். இந்த பால் பொங்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு மணியோசை பண்ணணும். கண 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 கணன்னு மணியோசை அடிக்கணும். அப்போ எல்லாம் உற்சாகமாக அந்த சூரியனை பார்த்து கையை கூப்பி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று உரக்க உற்சாகத்தோடு சொல்ல வேண்டும். சில பெண்களெல்லாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் குலவையிடுவாங்க, அதுவும் வழக்கம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். அதனால் இப்படிப்பட்ட அற்புதமான நாளிலே பொங்கல் வைத்து குதூகலத்தோடு சூரியனை வணங்கி நம்முடைய மனோரதங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்வதற்கான அற்புதமான பண்டிகை. அந்த நல்ல நேரத்திலே இந்த பால் பொங்கச் செய்து பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி அந்த புது பொங்கல் நாளை நாம் எல்லாம் கொண்டாட வேண்டும்.